பொன்னியின் செல்வன் நாற்பத்தி இரண்டாம் அத்தியாயம். நட்புக்கு அழகா. வந்தியத்தேவனுடைய முதலாவது எண்ணம் எப்படியாவது கந்தமாறனை காப்பாற்ற வேண்டும். ஆனால் அவனை காப்பாற்ற விஷயத்தை முதலில் செய்தால் அவனுடைய கதிதான் நமக்கும் ஏற்படும் என்று எண்ணினான். ஆகையால் இந்த கொடூர காவலனை முதலில் சரிபடுத்த வேண்டும். எனவே பாய்ந்து சென்றவன் காவலனுடைய கழுத்தில் தன்னுடைய ஒரு கையை சுற்றி வளைத்து கொண்டான். இன்னொரு கையால் தீவர்த்தியை தட்டிவிட்டான். தீவர்த்தி தலை தரையில் விழுந்தது. அதன் ஒளிப்பிழம்பு சுருங்கி புகை அதிகமாயிற்று. காவலனுடைய கழுத்தை ஒரு இறுக்கு இறுக்கி வந்தியத்தேவன் தன் பலத்தையெல்லாம் பிரயோகித்து அவனை கீழே தள்ளினான். காவலனுடைய தலை சுரங்கப்பாதையின் சுவரில் மோதியது. அவன் கீழே விழுந்தான். வந்தியத்தேவன் தீவர்த்தியை எடுத்துக்கொண்டு அவன் அருகில் சென்று பார்த்தான். செத்தவனைப் போல் அவன் கிடந்தான். ஆயினும் முன்ஜாக்கிரதையுடன் அவன் அங்கவஸ்திரத்தை எடுத்து இரண்டு கையையும் சேர்த்து இறுக்கி கட்டினான். இவ்வளவையும் சில வினாடி நேரத்தில் செய்துவிட்ட கந்தமாறனிடம் ஓடினான். அவன் முதுகில் குத்திய கத்தியுடன் பாதி உடம்பு சுரங்கப்பாதையிலும் பாதி உடம்பு வெளியுமாக கிடப்பதை கண்டான். அவனுடைய வேலும் பக்கத்தில் தான் விழுந்து கிடந்தது. வந்தியத்தேவன் வெளியில் சென்று கந்தமாறனை பிடித்து இழுத்து வெளியேற்றினான். வேலையும் எடுத்துக்கொண்டான். உடனே கதவு தானாக மூடிக்கொண்டது. சுவர் அந்த பெரும் ரகசியத்தை மறைத்து கொண்டு இருள் வடிவமாக ஓங்கி நின்றது. ஓங்கி அடித்த காற்றிலிருந்து கோட்டைக்கு வெளியே வந்தாகிவிட்டது என்பதை வந்தியத்தேவன் அறிந்து கொண்டான். அடர்ந்த மரங்களும் கோட்டை சுவர் கொத்தளங்களும் சந்திரனை மறைத்து கொண்டிருந்தபடியால் நிலா வெளிச்சம் மிக மிக மங்கலாக தெரிந்தது. கந்தமாறனை தூக்கி வந்தியத்தேவன் தோளில் போட்டுக்கொண்டான். ஒரு கையில் கந்தமாறனின் வேலையும் எடுத்துக்கொண்டான். ஓர் அடி எடுத்து வைத்தான். சடசடவென்று மண் சரிந்து செங்குத்தாக கீழே விழும் உணர்ச்சி ஏற்பட்டது. சற்றென்று வேலை ஊன்றி கொண்டு பெரும் முயற்சி செய்து நின்றான். கீழே பார்த்தான். மரங்களும் கோட்டை சுவரும் அளித்த நிழலில் நீர் பிரவாகம் தெரிந்தது. அதிவேகமாக பிரவாகம் சுழல்கள் சுழிகளுடன் சென்று கொண்டிருந்தது. நல்ல வேளை, கரணம் தப்பினால் மரணம் என்ற கதி நேரிட்டிருக்கலாம். கடவுள் காப்பாற்றினார் அந்த கொடும் பாதக காவலன். ஆனால் அவனை நொந்து என்ன பயன்? எஜமான் கட்டளை தானே அவன் நிறைவேற்றிருக்க வேண்டும். வாசற்படியில் முதுகில் குத்தி அப்படியே இந்த பள்ள புனல் வெள்ளத்தில் தள்ளிவிட உத்தேசித்திருக்க வேண்டும். நம்முடைய கால் இன்னும் சிறிது சறுக்கி விட்டிருந்தால் இரண்டு பேரும் ஆற்று மடுவில் விழுந்திருக்க நேரிடும். நாம் ஒருவேளை தப்பி பிழைத்தாலும் கந்தமாறன் கதி அதோ கதிதான். தஞ்சை கோட்டை சுவரை ஓரிடத்தில் வடவாறு நெருங்கி செல்வதாக வந்தியத்தேவன் அறிந்திருந்தான். இது வடவாறாகத்தான் இருக்க வேண்டும். வடவாற்றில் அதிக வெள்ளம் அப்போது இல்லை என்றாலும் இந்த கோட்டை ஓரத்தில் ஆழமான மடுவாக இருக்கலாம். யார் கண்டது? வேலை தண்ணீரில் விட்டு ஆழம் பார்த்தான் வந்தியத்தேவன். வேல் முழுவதும் தண்ணீருக்குள் சென்று முழுகியும் தரை தட்டுப்படவில்லை. ஆஹா, என்ன கொடூரமான பாதகர்கள் இவர்கள்! அதை பற்றி யோசிக்க இது சமயமில்லை. நாமும் தப்பி கந்தமாறனையும் தப்புவிக்கும் வழியை தேட வேண்டும். வெள்ள பிரவாகத்தின் ஓரமாக கால்கள் சறுக்கி விடாமல் கெட்டியாக அழுத்தி பாதங்களை வைத்து வந்தியத்தேவன் நடந்தான். தோளில் கந்தமாறனுடன் கையில் அவனுடைய வேலுடன் நடந்தான். கந்தமாறன் இரண்டு மூன்று தடவை முக்கி முனகியது அவனுடைய நண்பனுக்கு தைரியத்தையும் மன உறுதியும் அளித்தது. கொஞ்ச தூரம் இப்படியே சென்ற பிறகு கோட்டை சுவர் விலகி அப்பால் சென்றது. கரையோரத்தில் காடு தென்பட்டது. கீழே முட்கள் நிறைய கிடந்தபடியால் காலடி வைப்பது கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆஹா, இது என்ன? ஒரு மரம் ஆற்றில் விழுந்து கிடக்கிறதே. நல்ல உயரமான மரமாகத்தான் இருக்க வேண்டும். வெள்ளம் அதனுடைய வேரை பறித்து விட்டது போலும். பாதி ஆறு வரையில் விழுந்து கிடக்கிறது. அதிலேறி தட்டு தடுமாறி நடந்தான். வெள்ளத்தின் வேகத்தில் மரம் அசைந்து கொண்டிருந்தது. மரத்தின் கிளைகளும் இலைகளும் தண்ணீரில் அலைவுண்டு தவித்தன. காற்றோர அசத்தியமாக அடித்து கொண்டிருந்தது. மரத்தின் நுனிக்கு வந்ததும் வேலை விட்டு ஆழம் பார்த்தான். நல்ல வேளை முருகன் காப்பாற்றினார். இங்கே அவ்வளவு பள்ளம் இல்லை. வந்தியத்தேவன் மரத்திலிருந்து நதியில் இறங்கி கடந்து சென்றான். அங்கங்கே பள்ளம் மேடுகளை சமாளித்து கொண்டு சென்றான். வெள்ளத்தின் வேகத்தையும் காற்றின் தீவிரத்தையும் தன் மன உறுதியினால் எதிர்த்து போராடி கொண்டு சென்றான். அவன் உடம்பு விடவிட என்று சில சமயம் நடுங்கியது. தோளில் கிடந்த கந்தமாறன் சில சமயம் நழுவி விழுந்து விட பார்த்தான். இந்த அபாயங்களெல்லாம் தப்பிய வந்தியத்தேவன் அக்கரையை அடைந்தான். கொஞ்ச தூரம் இடுப்பு வரை நனைந்த ஈரத் துணியுடன் ஆஜான பாகுவான கந்தமாறனுடைய கனமான உடலை தூக்கி கொண்டு தள்ளாடி சென்ற பிறகு மரநிழலில் சிறிது இடைவேளை ஏற்பட்ட ஓரிடத்தில் கந்தமாறனை கீழே மெதுவாக வைத்தான். முதலில் சிறிது சிரம பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினான். அத்துடன் கந்தமாறனுடைய உடம்பில் இன்னும் உயிர் இருக்கிறதா என்பதை நிச்சயப்படுத்திக் கொள்ள விரும்பினான். உயிரற்ற உடலை சுமந்து சென்று என்ன உபயோகம்? அதை காட்டிலும் அக்காவலன் உத்தேசித்தது போல் வெள்ளத்திலேயே விட்டுவிட்டு செல்லலாம். இல்லை இல்லை, உயிர் இருக்கிறது, பெருமூச்சு வருகிறது, நாடி வேகமாக அடித்துக் கொள்கிறது, நெஞ்சு விம்முகிறது. இப்போது என்ன செய்யலாம்? முதுகிலிருந்து கத்தியை எடுக்கலாமா? எடுத்தால் ரத்தம் பீறிட்டு அடிக்கும். அதனால் உயிர் போனாலும் போய்விடும். காயத்துக்கு உடனே சிகிச்சை செய்து கட்டுப்போட வேண்டும். ஒருவனாக செய்யக்கூடிய காரியம் இல்லவே. வேறு யாரை உதவிக்கு தேடுவது? சேந்தன் அமுதனுடைய நினைவு வந்தது. அவனுடைய தோட்டமும் வீடும் வடவாற்றின் கரையிலே தான் இருக்கிறது. இங்கே சமீபத்திலேயே தான் இருக்க வேண்டும். எப்படியாவது சேந்தன் அமுதனுடைய வீட்டுக்கு தூக்கி கொண்டு போய் சேர்த்தால் கந்தமாறன் பிழைக்க வழி உண்டு. ஒரு முயற்சி செய்துதான் பார்க்கலாமே. கந்தமாறனை மறுபடியும் தூக்க முயன்றபோது அவனுடைய கண்கள் திற திறந்திருப்பதைக் கண்டு வந்தியத்தேவன் வியப்பும் மகிழ்ச்சியும் கொண்டான். கந்தமாறா, நான் யார் என்று தெரிகிறதா என்று கேட்டான். தெரிகிறது, நன்றாய் தெரிகிறது. வல்லவரையன் நீ. உன்னை போல் அருமையான நண்பனை தெரியாமல் இருக்குமா? மறக்கத்தான் முடியுமா? பின்னால் நின்று முதுகிலேயே குத்தும் ஆளல்லவா நீ என்றான் கந்தமாறன். வல்லவரையனை இந்த கடைசி வார்த்தைகள் சவுக்கினால் அடிப்பது போல் இருந்தது. ஐயோ, நானா உன்னை பின்னால் இருந்து குத்தினேன் என்று ஆரம்பித்தவன் ஏதோ ஞாபகம் வந்து சற்றென்று நிறுத்தினான். நீ குத்தவில்லை, உன் கத்தி என் முதுகை தடவி கொடுத்தது. அட பாவி, உனக்காக அல்லவா இந்த சுரங்க வழியில் அவசரமாக கிளம்பினேன். பழுவேட்டரையருடைய ஆட்கள் உன்னை பிடிப்பதற்குள் நான் பிடிப்பதற்காகத்தான் விரைந்தேன். உன்னை யாரும் எந்தவித தொந்தரவும் செய்யாமல் தடுப்பதற்காகவே ஓடி வந்தேன். உன்னை தேடி பிடித்து வந்து சின்ன பழுவேட்டையரின் கோட்டை காவல் படையில் சேர்த்து விடுவதாக சபதம் கூறிவிட்டு வந்தேன். இப்படி உனக்கு நன்மை செய்ய நினைத்த நண்பனுக்கு நீ இவ்வாறு துரோகம் செய்து விட்டாய். இதுதானா நட்புக்கு அழகு? நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும் என்று எத்தனை தடவை கையடித்து சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறோம். அவ்வளவையும் காற்றில் பறக்கும்படி விட்டு விட்டாயே. இந்த சோழ நாட்டு ராஜாங்கத்தில் நடக்கப் போகும் ஒரு பெரிய மாறுதலை பற்றியும் உனக்கு சொல்லி எச்சரிக்கை செய்யலாம் என்று இருந்தேன். அடடா, இனி இந்த உலகத்தில் யாரைத்தான் நான் நம்புவது என்று சொல்லி கந்தமாறன் மறுபடியும் கண்களை மூடினான். இவ்வளவு அதிகமாகவும் ஆத்திரமாகவும் பேசியது அவனை மீண்டும் மூச்சையை அடைக்கும்படி செய்திருக்க வேண்டும். நம்புவதற்கு மனிதர்களா இல்லை பழுவேட்டையர்களை நம்புவது என்று வந்தியத்தேவன் முணுமுணுத்தான். ஆயினும் அவனுடைய கண்களில் கண்ணீர் துளித்தது. தான் சொல்ல எண்ணியதை சொல்லாமல் விட்டதே நல்லது என்று எண்ணிக்கொண்டான். கந்தமாறனுடைய உடலை மறுபடியும் தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். இரவில் மலரும் பூக்களின் நறுமணம் குபீர் என்று வந்தது. சேந்தன் அமுதனுடைய வீடு சமீபத்தில் தான் இருக்க வேண்டும் என்று அவன் எண்ணியது வீண் போகவில்லை. விரைவில் தோட்டம் வந்தது. ஆனால் அந்த தோட்டம் முதலாவது நாள் பார்த்ததற்கும் இன்று பார்ப்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம். அனுமார் அளித்த அசோகவனத்தையும் வானரங்கள் அளித்த மதுவனத்தையும் அத்தோட்டம் அப்போது ஒத்திருந்தது. ஆஹா, தன்னை தேடிக்கொண்டு பழுவேட்டையரின் ஆட்கள் இங்கே வந்திருந்தார்கள் போலிருக்கிறது. வந்தவர்கள் இத்தகைய அக்கிரமங்களை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். அடடா, சேந்தன் அமுதனும் அவனுடைய அருமை அன்னையும் எவ்வளவு அரும்பாடுபட்டு இந்த நந்தவனத்தை வளர்த்திருக்க வேண்டும். அவ்வளவும் பாழாய் போயிட்டதே. நந்தவனம் அழிந்ததில் அனுதாபம் சற்றென்று விலகியது. தன்னுடைய அபாயகரமான நிலைமை நினைவு வந்தது. ஒற்றர்களும் கோட்டை காவல் வீரர்களும் இங்கே சமீபத்தில் எங்கேயாவது காத்திருந்தால் என்ன செய்வது? அவர்களை ஒரு கை பார்த்து சமாளிக்க வேண்டியதுதான். நல்ல வேளையாக அதோ நமது குதிரை கட்டிய மரத்திலேயும் இன்னும் இருக்கிறது. ஒருவேளை தன்னை பிடிப்பதற்காகவே அதை வைத்து வைத்திருக்கிறார்களோ? எப்படி இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? இவனை குடிசையில் உள்ள நல்ல மனிதர்களிடம் ஒப்புவித்துவிட்டு குதிரையில் ஏறி தட்டிவிட வேண்டியதுதான். இங்கே புறப்படும் குதிரை பழையாறை போய் தான் நிற்க வேண்டும். மெல்ல மெல்ல அடிமேல் அடி வைத்து நடந்து குடிசை வாசலை அடைந்தான். வாசல் திண்ணையில் படுத்திருந்த சேந்தன் அமுதனை தட்டி எழுப்பினான். தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்த அமுதனுடைய வாயை பொத்தினான். பிறகு மெல்லிய குரலில் சொன்னான், தம்பி, நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். பெரிய சங்கடத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன். இவன் என் அருமை சிநேகிதன், கடம்பூர் சம்புவராய மகன் கந்தமாறன். நான் வரும் வழியில் யாரோ இவனை முதுகிலே குத்தி போட்டிருந்தார்கள் என்று எடுத்து வந்தேன் என்றான். படுபாவிகள், முதுகில் குத்தியிருக்கிறார்களே, எப்பேற்பட்ட சுத்த வீரர்கள் என்றான் அமுதன். பிறகு, இவனை என்னால் முடிந்தவரை பார்த்து கொள்கிறேன். இன்று மாலையிலிருந்து கும்பல் கும்பலாக பல வீரர்கள் வந்து உன்னை தேடிவிட்டு போனார்கள். அவர்களால் நந்தவனமே அழிந்து போய்விட்டது. போனாலும் போகட்டும், நீ தப்பி பிழைத்தால் சரி. நல்ல வேளையாக உன் குதிரைகள் அவர்கள் விட்டு போய்விட்டார்கள். குதிரையில் ஏறி உடனே புறப்படு.
அப்படித்தான் என் உத்தேசமும். ஆனால் இவன் உயிரை காப்பாற்ற ஏதேனும் செய்ய வேண்டும். அதை பற்றி உனக்கு கவலை வேண்டாம். என் தாயார் இம்மாதிரி விஷயங்களில் கை தேர்ந்தவள். காயங்களுக்கு சிகிச்சை செய்ய அவளுக்கு நன்றாக தெரியும் என்று சொல்லி சேந்தன் அமுதன் குடிசையின் கதவை லேசாக இரண்டு தட்டு தட்டினான். உடனே கதவு திறந்தது. சேந்தன் அமுதனுடைய அன்னை வாசற்படியில் நின்றான். கந்தமாறனை இருவருமாக தூக்கி கொண்டு போய் உள்ளே கூடத்தில் போட்டார்கள். கைவிளக்கின் வெளிச்சத்தில் சேந்தன் அமுதன் தன் அன்னையிடம் சமிக்கையினால் பேசினான். அதை அவள் நன்கு அறிந்து கொண்டதாக தோன்றியது. கந்தமாறனை உற்று பார்த்தாள். முதுகில் செருகியிருந்த கத்தியை பார்த்து பிறகு உள்ளே போய் சில பச்சிலை தழைகளையும் பழந்துணியையும் எடுத்துக்கொண்டு வந்தாள். இருவரையும் நிமிர்ந்து பார்த்தாள். கந்தமாறனை சேந்தன் அமுதன் இறுகி பிடித்து கொண்டான். முதுகில் இத்தனை நேரமாய் நீட்டிக்கொண்டிருந்த கத்தியை வல்லவரையன் பலங்கொண்டு இழுத்து வெளியேற்றினான். ரத்தம் குபீர் என்று வெளியிட்டு பாய்ந்தது. உணர்ச்சியற்ற நிலையில் கந்தமாறன் ஓவென்று கத்தினான். வந்தியத்தேவன் அவனது வாயை பொத்தினான். காயத்தை சேந்தன் அமுதன் அமுக்கி பிடித்து கொண்டான். அமுதனுடைய அன்னை பச்சிலை தழைகளை காயத்தில் வைத்து கட்டினாள். கந்தமாறன் மறுபடியும் முக்கி முனகினான். தூரத்தில் திடுதிடுவென்று மனிதர்கள் ஓடி வரும் சத்தம் கேட்டது. போ போ சீக்கிரம் என்றான் அமுதன். இரத்தக்கரை படிந்த கத்தியுடன் வேலையும் கையில் எடுத்துக்கொண்டான் வந்தியத்தேவன். புறப்பட்டவன் தயங்கி நின்றான். தம்பி, நீ என்னை நம்புகிறாயா என்று கேட்டான். நான் கடவுளை நம்புகிறேன். உன்னிடம் பிரியம் வைத்திருக்கிறேன். எதற்காக கேட்டாய்? எனக்கு ஒரு உதவி செய்ய வேணும். இந்த பக்கத்தில் எனக்கு அவ்வளவாக வழி தெரியாது. அவசரமாக பழையாறைக்கு போக வேண்டும். குந்தவை பிராட்டிக்கு முக்கியமான செய்தி ஒன்று கொண்டு போக வேண்டும். கொஞ்ச தூரம் வழிகாட்டுவதற்கு வருகிறாயா? உடனே சேந்தன் அமுதன் தன் அன்னையிடம் இன்னும் ஏதோ ஜாடை சொன்னான். இதிலெல்லாம் அவள் அதிக வியப்பு அடைந்ததாக தோன்றவில்லை. போய் வரும்படி சமிக்கையினால் தெரிவித்தாள். காயம் பட்டவனை தான் கவனித்துக் கொள்வதாகவும் ஜாடை காட்டினாள். சேந்தனும் தேவனும் புறப்பட்டு சென்றார்கள். முதலில் தேவனும் பின்னால் சேந்தனும் குதிரை மேல் ஏறிக்கொண்டார்கள். குதிரையின் சத்தம் கேளாதபடி மெதுவாகவே செலுத்தினான் வந்தியத்தேவன். சற்று தூரம் போன பிறகு தட்டிவிட்டான். குதிரை பாய்ச்சலில் பீத்து கொண்டு சென்றது. குதிரை புறப்பட்ட அதே நேரத்தில் ஐந்தாறு வீரர்கள் குடிசைக்கு வந்து சேர்ந்தார்கள். கதவை தடத்தடவென்று தட்டினார்கள். அமுதனின் தாய் கதவை திறந்தாள். வாசற்படியில் நின்றாள். இங்கே என்னமோ கூச்சல் கேட்டதே, அது என்ன என்று இரைந்தான் ஒரு வீரன். அமுதனின் அன்னை ஏதோ உளறி குளறினாள். இந்த செவிட்டு ஊமையிடம் பேசி என்ன பயன், உள்ளே போய் பார்க்கலாம் என்றான் ஒருவன். இவள் வழிமறித்து கொண்டு நிற்கிறாளே, அந்த பூக்குடலை பையன் எங்கே போனான்? ஊமையை தள்ளிவிட்டு உள்ளே நுழையுங்களடா. சேந்தன் அமுதனுடைய தாயார் மேலும் ஊமை பாஷையில் ஏதேதோ கத்தினாள். தன்னை தள்ள முயன்ற வீரனை அவள் தள்ளிவிட்டு கதவை தாளிட்டு பார்த்தாள். நாலைந்து பேராக கதவை பிடித்து தள்ளி சாத்த முடியாதபடி செய்தார்கள். அமுதனுடைய தாய் இன்னும் உரத்த கூச்சல் புலம்பலுடன் திடீரென்று கதவை விட்டாள். இரண்டு மூன்று பேர் கீழே உருட்டி அடித்து கொண்டு விழுந்தார்கள். மற்றவர்கள் அவர்களை மிதித்து கொண்டே உள்ளே புகுந்தார்கள். ஆள் இங்கே இருக்கிறான் என்று ஒருவன் கத்தினான். அகப்பட்டு கொண்டானா என்றான் இன்னொருவன். ஓடப்போகிறான், பிடித்து கட்டி போடுங்கள் என்றான் இன்னொருவன். ஊமை மேலும் புலம்பினாள். ஒரே இரத்த விளராக இருக்கிறதே என்று ஒருவன் கூவினான். ஊமை கைவிளக்கை தூக்கி பிடித்து கீழே கடந்தவனை சுட்டி காட்டி பே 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 என்றாள். அடே, இவன் வேறு ஆள் போல தோன்றுகிறதே.
நேற்று இங்கு வந்திருந்தவன் தானா இவன்? உன் மகன் எங்கே? ஊமை பிணமே, சற்று சும்மா இரு. அடே, இவனை நன்றாய் பாருங்கள். அடையாளம் யாருக்காவது தெரியுமா? அவனில்லை, அவன்தான். இல்லவே இல்லை. எப்படி இருந்தாலும் இவன் வேற்று ஆள். தூக்குங்கள், இவனை கொண்டு போகலாம். சனியனே, சும்மா இரு. எதுக்கு பே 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 என்று கத்துகிறாய் என்று அமுதனின் தன் அன்னையை பார்த்து கூறினார்கள். நாலு பேர் சேர்ந்து கந்தமாறனை தூக்கினார்கள். பே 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 என்று அமுதனுடைய அன்னை இடைவிடாமல் அலறினாள். அடே, குதிரை சத்தம் கேட்கிறதடா. பாதி பேர் இவனை தூக்குங்கள், பாதி பேர் ஓடி பாருங்கள். எல்லோரும் ஓடுங்கள், இவன் எங்கும் போய்விட மாட்டான். தூக்கிய கந்தமாறனை கீழே போட்டுவிட்டு எல்லோரும் ஓடினார்கள். அமுதனின் தாய் பே பே என்று அவர்களை தொடர்ந்து கத்தி கொண்டிருந்தாள்.